தக்காளி சாஸ் செய்யலாம். இந்த பழம் பாருங்கள், நல்லா அப்படி கொஞ்சம் கூட அடிப்படாத இருக்கணும், நல்ல பழமாக. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டாயம் இதை கட் பண்ணிவிடுங்க. எல்லாம் கட் பண்ணியாச்சு. அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ பொடி ஓரளவுக்கு, ரொம்ப பொடி பொடியெல்லாம் வேணாம், த நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் நிறையா செஞ்சு, நான் இன்னொரு முறை செய்ய போகிறேன். பட் டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, தக்காளி கம்மியாக இருக்குது. நிறையா இருக்கக்குள்ள செஞ்சு எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா பசங்க ஏதாவது சாப்பிடக்குள்ள ப்ரெட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது அப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ எதுவுமே போட தேவையில்ல. நம்ம அரைச்சி அதை வடிகட்டி எடுத்துட்டு ஆற வச்சு அரைச்சிடணும். அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கக்குள்ளே தான் எல்லாம் போடணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க, தக்காளி சாஸ் வந்து செஞ்சு வச்சுட்டா எவ்வளோ நாலு நாள் கிடையாது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ணும். ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு டப்பாவில், பாட்டிலில் ஏதாவது ஒன்றில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வேணுக்குள்ளெல்லாம் அது தேவைப்படக்குள்ளெல்லாம் எடுத்து ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம், அப்போ அது வேணும். எக் ரைஸ் எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். அதனால் அது நிறைய செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி சீக்கிரம் வந்துடும். நல்லா பழமாக இருக்குது பாருங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சு பாருங்க. இப்போது இதை தண்ணி எல்லாம் வடிகட்டி இதில் ஆற வச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இது அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபேன் காற்றுல காமிச்சிட்டு கொஞ்சம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வேக வச்சு அதை வந்து நம்ம வடிகட்டிக்கணும். நல்லா திப்பி இல்லாத வடிகட்டிக்கணும். வடிகட்டினீங்கன்னா தான் நம்ம க கடையில் வாங்குற மாதிரியே அந்த வரும் சாஸ் வந்து. அந்த திப்பியெல்லாம் வந்துடும் பாருங்க, எவ்வளோ திப்பி இருக்குது. நம்ம இப்போது இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தண்ணி இப்போது இந்த ஜாரில் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். இந்த தண்ணி ஊற்றி இதை நல்லா நிறைய ஊற்றிட்டு பாருங்கள், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுலேயே ஊற்றி வடிகட்டிக்கணும். தண்ணியிலையும் இருக்கும் இந்த விதை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிடும். இப்போ இந்த விதையை எடுத்துடணும், இந்த திப்பியை எடுத்துடணும். அதுக்கு தான் வடிகட்டுறது. திப்பியெல்லாம் இல்லாத நைஸாக வரும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா திப்பி ஆகிடும், நம்ம தக்காளி சட்னியெல்லாம் செய்கிற மாதிரி ஆகிடும். ம் இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த வடிகட்டண்டி ஊற்றிடலாம். திப்பியே இல்லை, நைஸாக இருக்குது. அதுக்கு தான் வடிகட்டுறது. இதுக்கு இப்போ என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். சர்க்கரை, சர்க்கரை ஒரு ஸ்பூன் போடுங்க. நிறைய ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஏன்னா அந்த டேஸ்ட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு, உப்புத்தூள். கட்டாயம் மிளகாத்தூள் போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, வெறும் மிளகாத்தூள். இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் பெப்பரு. வச்சோம்னா எப்போனாலும் குழந்தைங்க ஏதாவது வாங்கிட்டு வந்தோம், நம்மளே அவசரமாக ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம், எக் ரைஸு, இதுக்கெல்லாம் அதை தொட்டு சாப்பிட்டா, உப்பு போட்டு சாப்பிட்டா நல்லா பஜ்ஜி, அப்புறம் சமோசா, இதுக்கெல்லாம் இது ரொம்ப மேட்ச் ஆகும். கட்டாயம் சமோசாவுக்கெல்லாம் அது நல்லா மேட்ச் ஆகும். மஞ்சத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்னும் போட்டால் நல்லது தான், அது கலர் மாறிடும், நல்லா இருக்காது. கடையிலலாம் அந்த கலர் பவுட்ரு போடுவாங்க, நான் போடலை பாருங்கள். நல்லா கலர் நல்லா வருது பாருங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கனாவே அந்த கலர் வரும். மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் மாறிடும், அதனால நான் போடலை. வானலில் ஒட்டாத வரும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் இது செய்யறதுக்கு, நிறைய நேரம் இல்லை. இது அப்படியே வானலில் ஒட்டாத வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, வானலில் ஒட்டல பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஒட்டவே ஒட்டாது. எண்ணெய் எதுவுமே ஊற்றலை இல்லைங்களா, ஒட்டலை பாருங்க.
அப்படியே வானலில் ஒட்டாத இருக்கும். அந்த டைமில் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடைசி டைமில் கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. கட்டாயம் பெப்பர் போடுங்க, மிளகாத்தூள் போடுங்க, சால்ட்டு கொஞ்சம் போடுங்க, சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் போடுங்க. பெரிய தக்காளி நாலு தக்காளி. டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் சாஸ், தக்காளி சாஸ் ரெடி. பாருங்கள் சூப்பராக. அதுதான் அந்த வடிகட்டுறது பாருங்க, அப்படியே நைஸாக கடாயை மாதிரியே இருக்குது. கடையை விடவே நல்லா இருக்கு. அந்த வானலில் ஒட்டாத வரும் பாருங்க. இந்த மாதிரி வானலில் ஒட்டாத அந்த டைமில் எடுத்துடணும். வானலில் ஒட்டலை பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறினோடனே ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிட்டோம்னா தக்காளி சாஸு ரெடி. இப்போ தக்காளி விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நம்மளே சாப்பிட்லாம். சமோசாலாம் செஞ்சோம்னா நாமளே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சால் நாமளே ஃப்ரைட் ரைஸு கட்டாயம் தேவை. அதே மாதிரி சமோசா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா பஜ்ஜி கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். போண்டாவுக்கு தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோங்க, கெடாது. ரெடி, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆற வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். டப்பா தக்காளி சாஸ் ரெடி ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இந்த டப்பாவில் வேறு மூடியோடு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுலேயும் போட்டுக்கலாம். இப்போதைக்கு இதில் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் நல்லா ஆறின பின்னாடி இது மாதிரி டப்பாவில் போட்டு ஃப்ரீ ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். வருஷ கணக்கானாலும் ஃப்ரீசரில் வச்சுட்டா வருஷ கணக்கானாலும் கெடாது. நமக்கு எதாவது தேவைன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியே வச்சிடலாம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. சும்மா அதில் ரெண்டுலேயும் போட்டு மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படக்குள்ள எந்த எது எதுக்கு தேவையோ அதுக்கெல்லாம் இந்த தக்காளி இப்போ ரொம்ப தக்காளி விலை கம்மி. நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து நிறைய போட்டு வச்சுக்க போகிறேன். ஒரு பெரிய பாட்டிலில் போட்டு வச்சுட்டா அது வருஷ கணக்கானாலும் அப்படியே இருக்கும். எங்கள் வீட்டில் காலி ஆகிடும். எங்கள் குட்டீஸுங்க இருக்காங்க, அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க இது ரெண்டுமே.